ம்.
உங்க மாமா எப்படி பாக்குறாரு?
எங்க மாமாவாப்பா, அதாவது இப்ப ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆமைக்கறி வந்து கொஞ்சம் இப்ப கிடைக்கிறது இல்ல. இருந்தாலும் இப்ப எங்கேயோ ஏரி குளத்தெல்லாம் புடிச்சுன்னு வந்து ஆமைக்கறி டெய்லி சாப்பிட்றாரு. என்ன பண்றது? ஆனா எங்க மாமாலாம் பயங்கரமான ஆள் தெரியுமா? எங்க மாமாவுக்கு முது பிடிச்சிச்சுன்னு வச்சுக்க, முகமது அலில ஃபைட்ரு, குத்து சண்டை.
ம், ம்.
அவரை ஒரே குத்து அப்படி குத்தி அப்படி அந்த அந்த சுளுக்கு அப்படியே எடுத்து விடுவாரு.
ஆ, ஆ, ஆ.
ஆனா இப்போலாம் வந்து மைக் டைசன், அதுக்கு முன்னாடிலாம் மைக் டைசன் தான்.
ஆ, ஆ,
அந்த சுளுக்குளுக்கு பிடிச்சிச்சுன்னா அப்படி கூப்பிட்டு அப்படி வந்து மாமா அப்படி காட்டுவாரு.
ஆ.
அப்படின்னு ஒரு குத்து, அப்படி குத்துனா அப்படிதான் அந்த சுளுக்கு அப்படியே அப்படின்னுவாரு. அப்படி பண்ணிட்டு ஆமைக்கறி, இப்ப ஆமைக்கறி இல்லாம என் மாமா சாப்பிட்டதே கிடையாது. புரியுதா? இதெல்லாம் என்ன சொல்ற? எங்க முப்பாட்டன் இருக்காரு முருகன், முருகன்.
ஆ, ஆ, ஆ.
அவரே ஒரு நாள் கோவத்துல செம்ம கோவமா கத்தி வீட்டுக்கு போட்டாரு.
ஆ.
அப்புறம் சரி டென்ஷனா கத்துறாப்புலன்னு சொல்லிட்டு முருகனும் வந்துட்டு என்ன விஷயம்னு கேட்டுலாம் போனாரு. என்ன பண்றது? ஆனா இப்போ எங்க மாமா வந்து என்ன பண்றது, நம்ம அந்த பிரபாகரன், பிரபாகரன் தெரியுமா?
ஆமா ஆமா.
ஐயோ, அந்த அவருக்கே துப்பாக்கி சுட எங்க மாமா தான் கத்து கொடுப்பாரு.
ஆ.
இந்த ஆமா.
ஆ.
ஆமாம்பா.
அது சரி.
இந்த AK-87, இந்த 57 இருக்கு தெரியுமா?
ம்.
அதை எங்க மாமா மூக்கொடை தான் வச்சிருப்பாரு. அந்த அந்த ரக துப்பாக்கியே மூக்கொடை தான் வச்சிருப்பாரு.
மூக்கோடி தான்.
ஐயோ, நீ எங்க மாமா துப்பாக்கி எங்கெங்க சொருவாருன்னே தெரியாது.
ம்.
துப்பாக்கியை வந்து எடுத்து சொருவினாருன்னா உனக்கு அந்த ஸ்டைலே வந்து ஆமக்கறி எல்லாமே ஆமக்கறி தான்.
பாருப்பா.
சீட்ஸாப்பா, நம்புப்பா.
ஆ.
நம்புப்பா, ஆமக்கறி தான். நீ ஐயோ, இது நீ இந்த எங்க மாமாவுடைய தாத்தா இருந்தார் தெரியுமா? எங்க மாமாவுடைய தாத்தா புருஷலிக்கு சண்டை கத்து கொடுத்தாரு.
ப்ரூஸ்லீகே.
ஐயோ, இந்த இந்த இப்படி ரெண்டு கம்பு போட்டு இருக்குமா, அது பேர் என்ன?
சிக்ஸா.
ஆஹ் அத அத அதை எங்க மாமா இன்னும் வச்சிருக்காருப்பா. எங்க தாத்தா கிட்ட இருந்து எங்க மாமா வாங்கி வச்சிருக்கிறாரு.
ம், ப்ரூஸ்லி இது.
ஆமா.
ஆ.
அதெல்லாம் வந்து இது பண்ணி, ஆனா ஒரு முறை தான் பிரபாகர் அண்ணன் கோச்சிக்கினாரு.
ம்.
அத இதை எப்படி அதை இப்படி புடி அப்படி புடின்னும் போது அதை ஒரு ஒரு சைடா கரெக்டா சொல்லி தரலன்னு சொல்லி இது பண்ணாரு. ஆனா என்ன பண்றது, மாமா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல அரசியல்ல பட்டு படாத அவஸ்தைப்படுறாரு.
பரவாயில்ல.
ஆமா ஆமா, எங்க மாமா வந்து ஓடுவார்ப்பா.
ம்.
பிடி உஷாவே எங்க மாமா ஓட்டத்தை பார்த்தா கத்துக்கினாங்க.
கத்துக்கினேன்.
ஆமா. ஐயோ நீ வேற. ஒரு முறை எங்க மாமா குழந்தையா இருக்கும்போது ஒரு ஃபைட் விட்டாங்க. காமராஜர் அந்த ஸ்கூலுக்கு வர்றாரு. ஸ்கூல்ல இருக்கும்போதே.
ஸ்கூல்லயே ஃபைட்டு.
ஸ்கூல்ல ஐயோ, எங்க மாமா பெரிய ஃபைட்டரு.
ஆ.
20 பேரை நீ வந்து ரவுண்டு விட்டு எங்க மாமாவை அடிக்க விட்டா எங்க மாமாவை அடிக்கவே முடியாது.
ஆ. பாருப்பா.
ஓடி ஒளிஞ்சு பாரு.
ஆ.
சிரிக்கப்பா, என்னப்பா சிரிக்கிற?
ஆ.
ஒளிஞ்சுக்கின்னு வந்து ஒருத்த ஒருத்தனா அடிப்பாரு.
உஸ். ஆ.
ஐயோ ஐயோ, என்ன நம்ப மாட்டியாப்பா?
ஒளிஞ்ச மான் கரத்தாவா?
அதாவது அந்த ஸ்கூல்லயே ஹெட் மாஸ்டரே வந்து மெடல் கொடுத்தாருன்னா பாத்துக்க.
ஆ.
ஹெட் மாஸ்டர் காமராஜரே நீ வந்து அவர் சொல்லிட்டாரு, காமராஜரே எங்க முப்பாட்டன் வந்து காமராஜரே வந்து சொல்லிட்டாரு. என்ன சொல்லிட்டாருன்னா, நீ வருங்காலத்துல நீ ஒரு தமிழ்நாட்டே நீ வந்து பயங்கர அமக்கலம் பண்ணுவேன்னு சொல்லிட்டாரு. அன்னைக்கே சொல்லிட்டாரு ஸ்கூல்லே.
ம் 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 ம்.
ஆமா, அதே மாதிரி இந்த இவரு இருக்கார் தெரியுமா, அமெரிக்கா அதிபர்,
அமெரிக்கா அதிபர். அம்மா.
முன்னாள் அதிபர், இப்ப இருக்கிற அதிபர் இல்ல, ஜோ பைடன் இல்ல,
ஆ. ஆ.
ட்ரம் இல்ல, அதுக்கு பிறகு ஒரு அதிபர் இருக்காரு. அவர் வந்து ஐடியா வந்து எங்க மாமாவுக்கு தான் போன் பண்ணி கேட்பாரு.
உங்க மாமா கிட்ட தான்.
ஐடியா கொடுக்கறதுல எங்க மாமா பயங்கரமான ஆளுப்பா.
ஆ, பாருப்பா.
ஐடியா கொடுக்கறதுல நீ இப்ப பாருங்களேன், எங்க மாமா காலேஜுக்கு போகும்போதெல்லாம் சுத்தி 10 பொண்ணுங்க வரும்
10 பொண்ணுங்க பாக்குறதுக்கு.
பாக்கிறதுக்கு. அப்படி ஒரு இங்க கட்டு இங்க கட்டு இங்க கட்டு இங்க கட்டு அப்படி இருப்பாரு.
இங்க கட்டி
இப்ப கொஞ்சம் எங்க மாமாவுக்கு வயசானதுனால அந்த கட்டுலாம் குறைஞ்சிருக்கு.
உடஞ்சிருக்கு.
அப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு பயிற்று அந்த மாதிரி ஆகி போச்சு. என்ன பண்றது? என்ன பண்றது? அந்த என்னது அறிமுகம் பத்தந்து அந்த என்ன துப்பாக்கி, அது இயந்திர துப்பாக்கியா?
ம் ம் AK-47 பீரிங்கன்னு.
ஏன் பீரிங்கெல்லாம் இல்லை, பீரிங்கெல்லாம் வந்து அது தொட மாட்டாரு.
ஆ, சொல்ல மாட்டேன்.
ஆமா ஆமா, இந்த AK-87 நினைக்கிறேன்.
AK-87
ஆமா, அதை வச்சு இப்படி முதுகுல வச்சு சுடுவாரு.
முதுகுல வச்சு. ம்.
முதுகுல வச்சு இப்படி பின்னாடி வச்சு சுடுவாரு.
ஆ. அப்படியே.
ஐயோ நீ வேற, அவரு சுட்டாருன்னா எங்கெங்க உழுனே தெரியாது, கரெக்டா சுடுவாரு.
பாருப்பா.
ஓல்ஸ் உழுனா பாத்துக்க அவர் சுட்டா.
ம்.
நிறைய இருக்கு, நாளைக்கு சொல்றேன் மீதி கதையெல்லாம். சரியா?
சரிங்க, சரி.
ஓகே.
சரி.